குக்கரில் உளுந்து சேர்த்து ரொம்பவே சூப்பரா சாஃப்டான முறுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் உளுந்து இருந்தா நீங்களும் இது போல ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது பண்றதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு முழு உளுந்து குக்கர்ல சேர்த்துக்கலாம். 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் உளுந்துக்கு 2.25 கப் தண்ணி கரெக்டா இருக்கும். 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சு வெந்திருக்கணும். இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாத்திடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைனா இந்த அளவுக்கு அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாத்திடலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரத்துக்கு மாத்திக்கோங்க. இது கூட 3 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கடைகளில் வாங்கின அரிசி மாவு தான். கூடவே அரை ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் எள்ளு, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், உளுந்தோட ஈரப்பதமே கரெக்டா இருக்கும். மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப இறுக்கமா இருந்தா கொஞ்சமா தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ முறுக்கச்சில கொஞ்சமா எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு ஜல்லிக்கரண்டி இல்ல இது போல ஒரு பிளேட்ல முறுக்கு புழிஞ்சிடலாம். மாவு இந்த அளவுக்கு திக்னஸா இருந்தாதான் எண்ணெய் உரியாம வரும். கடைசி நுனியை மாவோடவே நல்லா ஒட்டி விடுங்க. அப்பதான் முறுக்கு பிரிஞ்சு வராம இருக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் முறுக்கு உள்ள சேர்த்துடலாம். ஹை ஃபிளேம்லயே வச்சு வேக வச்சுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் உறிஞ்சிரும். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் எண்ணெய் ஃபில்டர் பண்ணிட்டு வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், சூப்பரான முறுக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப்.